ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடலப்பருப்பு, வேர்க்கடலை எல்லாம் போட்டு நல்லெண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்ட உடனே கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம், தாளிச்சிக்கலாம். பேசு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சது கரைச்சி ஊற்றிக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன் போட்டு, பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டு நல்லா பச்சை வாடை வர வரைக்கும் கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதித்து சுண்டோடனையும் பொடி, புளி சாத பொடி நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கடலப்பருப்பு, காஞ்ச மிளகாய், வெந்தயம் எல்லாம் சேர்த்து வறுத்து அரைச்ச பொடி அது ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு 2 செகண்ட் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சாப்பாடு சேர்த்து கிளறிக்கலாம். சுவையான புளி சாதம் ரெடி.